வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கடலூர்லேருந்து ஞான ஜோதி ஜோதிட ஆய்வகம் ராமலிங்கம் பேசுகிறேன். இங்கு ஜாதகம் பார்க்கப்படுகிறது, திருமண தகவல் மையமாகவும் செயல்படுகிறது, எண்கணித முறைப்படி பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது, ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த விஷயங்களை ஏற்கனவே என்னுடைய வீடியோக்களில் நீங்கள் பார்த்து அறிந்திருக்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் தெரிவித்தால் ஆன்லைன் மூலமாகவே உங்களுக்கு ஜாதகம் பார்க்கப்படும். இன்று ஒரு தலைப்பை பற்றி நான் கூறப்போகிறேன். தினமும் ஒரு தலைப்பை பற்றி வீடியோ போடுகிறேன். நீங்கள் அதை பார்த்து ரசிக்கிறீர்கள், எனக்கு ஆதரவு தருகிறீர்கள். அதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யூடியூபிலும் ஞான ஜோதிடம் என்ற கணக்கில் என்னுடைய வீடியோக்களை நான் பதிவிட்டு வருகிறேன். அதில் சென்று நீங்கள் பார்த்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு உண்டான லைக்கையும் போடுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸு என்னவாக இருந்தாலும் அதில் நீங்கள் தெரிவிக்கலாம். அதற்கு நான் பதிலும் தருகிறேன். இன்று என்ன தலைப்பு என்னவென்றால், பாக்கியவான் புண்ணியவான், இது ரெண்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று நான் கூறப்போகிறேன். பாக்கியவான் என்றால் ஒருவர் எந்தவித சிரமமுமின்றி சம்பாதனையுமின்றி வேறொருவருடைய உடைமைகளையும் சொத்துக்களையும் அனுபவித்துக் கொள்ளலாம். ஆனால் உரிமை கொண்டாட முடியாது. அவர் பாக்கியவான். உதாரணத்திற்கு ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒருவர் எம்டியாக இருக்கிறார். அந்த நிறுவனத்திற்கு முதலாளி ஒருவர், இவர் எம்டி. ஆனால் சகலவித கார், பங்களா, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எல்லா வசதிகளையும் அவர் அனுபவிப்பார். அவரே ஒரு முதலாளி போல் எல்லா வித வசதிகளையும் எம்டி என்ற முறையில் அனுபவிப்பார். ஆனால் எதுவும் அவருக்கு சொந்தம் கிடையாது. அவர் என்ன சொல்வார்? இது கம்பெனி கார், இது கம்பெனி வீடு, இது கம்பெனி விஷயங்கள் எல்லாமே கம்பெனி அனுபவிப்பதெல்லாம் இவர், ஆனால் கம்பெனி இது. ஆக இதுபோல் வேறொரு சொத்துக்களை அனுபவிக்க பிறந்தவர் பாக்கியவான். ஆனால் உரிமை கொண்டாட முடியாது. புண்ணியவான் என்றால் தன்னுடைய மூதாதையர்கள் சம்பாதித்து வைத்த சொத்துக்களை இவர் கஷ்டப்படுவதில்லை, இவர் உழைத்து சம்பாதித்தது கிடையாது. ஆனால் இவருடைய தாத்தா, முப்பாட்டன், அப்பா இவர்கள் சம்பாதித்த சொத்துக்களை இவர்கள் அனுபவிப்பார்கள். அதற்குண்டான உரிமையும் இவர்களுக்கு இருக்கிறது.
அதாவது அனுபவிக்கும் உரிமை இருக்கிறது. அது அவருடைய மூதாதையர்களுக்கு பிறகு இவருக்கு சொந்தமாகவும் ஆகிவிடும். அவ்வாறு ஒரு பெரிய வசதியான குடும்பத்தில் பிறந்த அத்தனை பிள்ளைகளும் புண்ணியவான்கள். அப்பொழுது இது ஜாதகத்தில் பாக்கியஸ்தானத்தை 9ஆம் இடத்தை வைத்து பாக்கியவானை பற்றியும், 5ஆம் இடத்தை வைத்து புண்ணியவானை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பாக்கியவானா அல்லது புண்ணியவானா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டால் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இவைகளை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று நான் விளக்கமாக கூறுகிறேன். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆதரவிற்கு நன்றி. வணக்கம்.